அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் முகமது அர்ஷத். என்னோட ஓல்ட் நேம் பார்த்தீங்கன்னா தினேஷ்குமார். ஸோ இன்னைக்கு என்னோட டாபிக் நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா my journey of Islam. So நான் நியர்பை ஒரு 5 இயர்ஸ் கிட்ட நான் வந்து இஸ்லாம் ஆச்சு. இஸ்லாத்துக்கு வந்து சாரி டு சே எனக்கு வந்து உடம்பு வெல்த்தாக இல்லை. ஸோ அதனால் வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஸோ நான் வந்து 5 இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு இஸ்லாத்துக்கு வந்து. ஸோ நான் இஸ்லாம் எப்படி ஏற்றுக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா நியர்பை ஒரு 15 to 16 years கிட்ட அந்த மாதிரி நிறைய ரிசர்ச் பண்ணியிருந்தேன். Because பார்த்தீங்கன்னா ஒரு ரிலீஜனுக்கும் அவங்க வந்து இப்போ எக்ஸாம்பிள் தான் முஸ்லீம்ஸ் வந்து அவங்க ரிலீஜன் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறாங்க. கிறிஸ்டியானிட்டி, புத்திசம் ஆல்சோ அவங்கவுங்க பார்க்கும்போது ஒரு இந்துவாக இருக்குன்னா என்னோட ரிசர்ச் பண்ண மாட்டேங்கிறேன். Because பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா கறி சாப்பிடக்கூடாது, பெருமாள் அடிப்பாருன்னு சொன்னாங்க. இதே அடுத்த நாள் சண்டே பார்த்தீங்கன்னா வெளுத்தெடுக்கிறாங்க. அன்னைக்கு மட்டும் கடவுள்னா கண்ணை முடிக்குவாரா அப்படின்னு சொல்லி எனக்கு கான்செப்ட் எனக்கு கேட்டுச்சு. மற்றவங்க கேட்குறாங்க இல்லையோ, ஃபர்ஸ்ட் எனக்கு நான் சரி பண்ணிங்கன்னு சொல்லி என்னோட நானே கேட்டுக்கிட்டேன். ஸோ ஆனால் அவங்ககிட்ட கேட்டாங்களா, அன்னைக்கு ஒன்றும் இல்லை, நம்ம வந்து காட்ட்ட போய் சாரி சொன்னால் ஏற்றுக்கிறோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சொல்லி இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டெம்பிள்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய ஒரு கன்ஃபியூஷன்ஸ். Because பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இஷ்யூ பார்க்கணும். இப்போ ஒரு சிவன் கோயிலையும் சரி, ஒரு ஐயனார் கோயிலையும் சரி, நம்ம தப்பா எடுத்துக்கணும். என்னோட கான்செப்ட் அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா நான் வந்து யாருமே வந்து தீமிதி நடக்க மாட்டாங்க. பால் குடம் ஏற்றுக்கிறது அவங்கள அவங்களே வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்க மாட்டாங்க. இதே ஒரு ஐயனார் கோயில் அப்படிலாம் கிடையாது. அங்கே தீ மிதிப்பாங்க, அவங்கள சாமி வந்து சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ஆடு வெட்டுவாங்க, அந்த ஆடை அப்படியே சாப்பிடுவாங்க. ஸோ சம்திங் நடக்கும். பட் ஆனால் இது அப்படியே அகேன்ஸ்டாக இருந்துச்சு. நான் வந்து சிவன் டெம்பிளில் போகும்போது because sorry இந்த ரெண்டுமே டிஃப்ரெண்ட் இருக்கும்போது ஏன் இது வந்து எது பெஸ்ட்டு பார்த்தா இதுவும் ஹிந்து சொல்றாங்க, இதுவும் ஹிந்து சொல்றாங்க, எனக்கு எதில் ப்ராப்பரான வே வேணும். Because பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாத்துலையும் சரி, ஒரு கிறிஸ்டன்லையும் சரி, அவங்கள தான் நம்ம அவ்வளோ விஷயம் வந்து நம்ம வந்து ப்ரூவ் பண்ண முடியாது. அவங்க வந்து கேட்டாங்க, என்னோட பைபிள் இருந்தா சொல்லு, இல்லைன்னா என்னோட குரான்ல இருந்தா சொல்லு, என்னோட வேதத்துல இருந்தா சொல்லுங்க. அப்ப என்னோட வேதம் எங்க இருக்குன்னு சொல்லி நான் வந்து ரிசர்ச் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து எழுத்தனை இஸ்லாம் வந்து ஐ மீன் இந்த குரான் வந்து உடனே கிடைக்கல. ஸோ நிறைய நான் தேட ஆரம்பிச்சோம். ஸோ நான் தேட ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்டாக உடனே சொல்ல முடியாது, 15 இயர்ஸ் ஸ்டோரி இல்லை. ஸோ நான் ஷார்ட்டாக சொல்லணும்னு நான் நிறைய இடத்த நான் ரிசர்ச் பண்ணியிருக்கேன். அதில் ஒன் ஆஃப் the part எதுன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த வள்ளலார்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாம் அக்செப்ட் பண்ணுவாங்க, எவ்ரி திங் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. பட் அவங்க எதில் வந்து ட்ராபேக் ஆகும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிட்றதையும், செகண்ட் அவங்க பார்த்தீங்கன்னா இறைவன் ஒளியா இருக்காருன்னு சொல்லி அவங்க அந்த கான்செப்ட்ல போயிடுவாங்க. ஸோ அதில் மட்டும் தான் அவங்க வந்து டிஃப்ரெண்டாக வந்தாங்க, மற்றபடி எல்லாமே சேம் தான். Next I am so follow the ஒன் ஆஃப் the எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈஷா யோகா. ஈஷா யோகா பார்த்தீங்கன்னா நான் நிறையா கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் முன்னாடி அங்கே இருந்து வெள்ளியங்கிரி மாளிகைகள்லாம் போட்டு, ஸோ நிறைய விஷயம் வந்து நானும் அங்கே ஜங்க ஜங்க நைட்லாம் ஆடிட்டு அங்கே கடவுள் வந்துட்டான்னு சொல்லிட்டு அப்படின்னு பண்ணவன் தான் நான். உட்காந்துட்டு நிறைய அங்கே ப்ரோக்ராம்ஸ் அட்டன், இந்த ஷாம்போய் மகாமுத்திரம்னு சொல்லுவாங்க, அப்புறம் பிஎஸ்பி கிளாஸ் நெக்ஸ்ட் சொல்லுவாங்க. அங்கே வந்து உள்ளே போயிட்டு ஃபோன் அலோடு கிடையாது, எதுவுமே அலோடு கிடையாது. அங்கே வந்து நம்ம எப்படின்னாக்கா சம்திங் ஒரு வைப் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு பெரிய ஒரு ஹாலில் யாருமே இல்லை, ஒரு என்ன சொல்றது, ஒரு சின்ன ஒரு காயின் போட்டால் கூட சவுண்ட் வரும்னா அவங்க ஒரு வைப் இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு அது வந்து சயின்ஸ், என்னோட பொறுத்த வரைக்கும் அது சயின்ஸ். இவங்க வந்து ஆன்மீகம் சொல்லி தப்பான விஷயத்த கொண்டு போய் நிறைய விஷயம் பார்த்தாங்க. அது எடுத்தோன்னே புரியல. Because நான் அதில் இருந்தேன், நானும் வந்துட்டாரு கடவுள் வந்துட்டாரு சிவன் சிவன் சொல்லி நானும் அப்படி இருந்து நிறைய இதில் இருந்தேன். பட் ஆனால் அது ஒரு டில் ஒரு குறிப்பிட்ட டைம் தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் என்னால் அது வந்து ப்ராப்பராக என்னால் ஃபாலோ பண்ண முடியல. நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்துருக்கும்போது எனக்கு அங்கே எங்கே ட்ராபேக் இடிசிஷன் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஈஷாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நித்யானந்த ஸ்பீச் எனக்கு அதில் இருந்து இன்வால்வ் அப்புறம் நான் நித்யானந்த் ஐ மீன் ஈஷா போட்டு நான் நித்யானந்த் சைடு மூவ் பண்ணும்போது எனக்கு இதுன்னு பொறுத்து எதுவுமே பண்ண முடியல. Because அவரோட ஸ்பீச்சை நல்லா ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் அவரோட சம் கேரக்டர்ஸ் டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. பட் ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் பண்ணுறது நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதெல்லாம் போயிட்டு எனக்கு அப்புறம் நெக்ஸ்ட் நான் எதில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டி நான் வந்து ரொம்ப நிறையா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன், அது தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். ஸோ இது எல்லாமே வந்து இது இன்னும் நிறைய போகும். ஸோ எனக்கு வந்து சொல்ல டைம் இல்லை. ஸோ இதெல்லாம் நிறைய போச்சு. பட் ஆனால் எனக்கு வந்து ஸோ எல்லாமே முடிஞ்சிடுச்சு. நம்ம வந்து பார்த்த எதுலேயும் நான் வந்து ப்ராப்பராக ஒரு ஃபாலோ பண்ண முடியல. ரொம்ப நாளாக அது வந்து எனக்கு வந்து ஒரு ஹோப்பாக நான் கேட்குற கொஸ்டின்ஸ் பதில் சொல்ல முடியும்ட்டு லாஸ்ட்டாக வந்து இஸ்லாம் கேட்கும்போது எனக்கு ஒரு பயம். Because terrorism also தாடி வச்சிருப்பாங்க, நான் கேட்பேன் முன்னாடி வச்சிருந்தேன். ஓகே, ஸோ ஒரு பயம். ஸோ அவங்கள பார்த்தா ஏதாவது பண்ணிடுவாங்களோ தீவிரவாதி அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ அப்போ வந்து நான் வந்து ஒரு பர்சன் எனக்கு வந்து இன்ட்ரோ ஆனாங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து ஒரு குரான் கிடையாது, ஒரு நாலஞ்சு பக்கத்துக்கு ஒரு வேதம் தான் அந்த அவங்க கொடுத்தாங்க. இதுதான் இஸ்லாம், what is Islam சொல்லி எனக்கு ஒரு இங்கிலீஷில் புக்கு கொடுத்தாங்க. ஸோ அதை வந்து என்ன படிக்க முடியல. ஸோ எனக்கு வந்து ஓகே, ஏன்னா எனக்கு வந்து நெக்ஸ்ட் காலேஜ் 10th 12th அப்புறம் அதெல்லாம் கரியரில் இருந்தால் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். ஸோ அந்த ரிசர்ச் அப்புறம் ஹோல்டர் போட்டுட்டு நான் பாட்டுக்கு நெக்ஸ்ட் என்னோட ஒர்க்கு பார்க்க ஆரம்பிச்சுன்னா, ஸோ எனக்கு அந்த காலேஜ் அந்த எண்டில் வந்து ஆக்சுவலி என்னோட ஃப்ரெண்டு இருந்தாங்க ரெண்டு பேர். ஸோ மீரா மைதீன்னு சொல்லி, அப்புறம் நெக்ஸ்ட் அஜீஸ்னு சொல்லி. ஸோ அந்த மீரா மைதீன் சொல்ற பர்சன் வந்து சம்திங் அவங்க வந்து அன்ஃபார்ச்சுனேட் அவங்க டெத் ஆயிட்டாங்க. ஸோ அந்த வெக்ஸில் ரொம்ப இருந்தேன். அப்போ அந்த கொரோனா டைம் ஸ்டார்டிங் அது 2020. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து நைட் உட்காந்து அழுவுறேன். ஏன்னா because எனக்கு வந்து நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, எனக்கு ரெண்டே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான். ஒருத்தர் அப்படி ஆகிட்டா ரொம்ப பழகிட்டோம்னு சொல்லி ரொம்ப ஃபீல் ஆயிருந்தேன். ஸோ என்னடா அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது நான் அப்போ நைட் உட்காந்து ரொம்ப வெக்ஸா நைட் 2 மணி உட்காந்து அழுதுட்டு இருக்கேன். ஸோ இப்போ எந்த டைம் பார்த்தீங்கன்னா ரம்ஜானுக்கு ஒரு 1 வீக் 10 டேஸ் முன்னாடி இந்த மாதிரி ரொம்ப உட்காந்து அழுதுட்டு எனக்கு எதுவுமே சோர்ஸ் இல்லையே, எதுலேயும் என்ன பண்ண முடியல, லைஃபே இல்லை, நம்மளும் பேச நெக்ஸ்ட் சூசைட் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு எதுவுமே இல்லை. அப்போ கண்ணை திறந்து பார்த்தாக்கியா எனக்கு ரிசர்ச் பண்ண அந்த புக்ஸு அந்த திங்ஸ் நிறைய வச்சிருந்தேன். ஸோ இருந்துச்சு. அப்போ நான் திங்க் பண்ணேன், ஆமால நம்ம இதை விட்டுட்டோமே சொல்லி அதை எடுத்து மறுபடியும் மொபைல் எடுத்து பார்த்தா எனக்கு வந்து ஒரு மேஜிக்காக இருந்துச்சு. Because பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜாகி நாக்கி வீடியோஸ் பார்த்துருந்தேன். ஸோ எடுத்த ஜாகி நாக்கி வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கேட்க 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 நிறைய விஷயம் நான் பிடிக்க ஆரம்பிச்சு. ஆமாம், நான் அந்த ரிசர்ச் விட்டுருமே, நம்ம கொஞ்சம் நிறைய பார்ப்போமே சொல்லி எனக்கு நைட் அந்த 2-3 மணி மேலே இருக்கும். ஸோ நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த ஜாகி நாக் வீடியோஸ் அவர் சொன்ன ஒரே விஷயம் எனக்கு மெயின் பாயிண்ட் என்ன, இது வந்து நான் வந்து பெட்டர்னு சொல்ல மாட்டேன் இஸ்லாம், இதை விட பெட்டர் நீங்க எது காட்டுறீங்களோ நான் கண்டிப்பா மூவ் ஆகிறேன். மற்றவங்க நான் சொல்லல, நான் கண்டிப்பா டெஃபினட்டா மூவ் ஆகிறேன். நீங்களும் இதோட பெட்டரா இருந்துச்சா நீங்களும் கண்டிப்பா மூவ் ஆகலாம் சொன்னேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆமா, அவர் ஓப்பன் டிக்ளேரா சொல்றாரு, இதை விட நமக்கு பெட்டர். ஏன்னா because நம்ம ஹிந்துஸ்ல நான் இருக்கும்போது எங்க வீட்டுல வந்து ஹிந்துஸ் புக்கை வைக்க வச்சாங்க, பிளஸ் கிறிஸ்டியானிட்டி பைபிளும் வைக்க வச்சாங்க. ஆனா எங்க வீட்டுல எப்போ எனக்கு இஸ்லாம் பத்தி எனக்கு ஒரு ரொம்ப இன்னும் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் வேகம் வந்துச்சுன்னா, அந்த நான் சொன்ன இஸ்லாமோட நாலேஜ் பார்க்க அந்த புக்கு வீட்டுல வச்ச உடனே வீட்டுல அலற ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டை அதை கொண்டு போய் விட்டேறி, அதை கொண்டு போய் விட்டேறி, அதை தொடர மாட்டேங்கிறாங்க. நான் சொன்னேன், ஏன் அது ஜஸ்ட் புக்கு தான், அது ஏன் இவ்வளவு பேனிக் ஆகுறீங்கன்னா, இல்ல நீ கொண்டு போய் விட்டேன்னு சொல்லுவேன். அப்ப நான் கேட்ட ஒரே விஷயம் தான், எதுக்கு இதை விட்டாரின்னு சொல்லுங்க, ஒரு ரீசன் ப்ராப்பரா சொல்லுங்க, நான் விட்டுறேன். இல்ல இல்ல எனக்கு தெரியாதுன்னு. அப்பா தெரிஞ்சு இதை பார்த்து எதை பயப்படுறாங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்கும். ஒண்ணு நம்ம தப்பு பண்ணோம், இல்லாட்டி அந்த புக்கு தப்பு பண்ணிருக்கணும். இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்குவோம்னு சொல்லி அதுக்கப்புறம் என்ன பண்ணா, எனக்கு அந்த நடந்த இன்சிடென்ட் எனக்கு அந்த நைட்டு மெமரி இருந்துச்சு. உட்காந்த புக்கு படிக்க பார்க்கும்போது ஒரு விஷயம் தோணுச்சு. அப்ப அல்லானா நானும் நினைச்சிருந்தேன். Because N friend death ஆகும்போது அவனுக்கு வந்து நான் எல்லாமே ஜனசா தொழுவும் போது நான் வந்து எப்படி நான் தொழுதேன் அப்படின்னாக்கா, இறைவன் அல்லாங்கிற தனி ஒரு காடு வந்து நம்மகிட்ட ஒரு சிவன் இருக்க ஒரு தனி ஒரு காட் நினைச்சிருந்தேன். ஸோ இது படிக்கும்போது ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து சொன்ன ஒரு விஷயம்னாக்கே, அல்லாங்கிறது இங்கிலீஷ்ல நம்ம வந்து சொல்லி காடுன்னு சொல்றோம், இதுல இருந்து அரபிக் வேர்ட்ல இறைவன் ஒருவன் தான் சொல்லி கான்செப்ட் இருந்துச்சு. ஓகே பரவாயில்ல நல்லா இருக்குன்னு சொன்னேன். ஸோ நெக்ஸ்ட் நான் அதெல்லாம் படிக்கும்போது தெரிஞ்சு நிறைய ஒரு விஷயம் வந்து ஒரு மனுஷன் ஏத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. எக்ஸாம்பிளுக்கு பேய் பிடிச்ச அந்த கான்செப்ட்ல நீங்க நல்லதோ கெட்டதோ சொல்லி குட் டைம் பேட் டைம்லாம் பார்க்குறோம். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு நம்ம ஒரு எக்ஸாம்பிள் ஒரு வண்டி வாங்குறோம், நல்ல டைமா கெட்ட டைமா பார்க்குறோம். அப்போ அந்த குரான் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு எப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா, நீ உசுரோட இருக்கிறதே கடவுள் கொடுத்த ஒரு நல்ல இருந்தா அது வந்து நீ கண்டிப்பா நல்லா இருந்தா நீ போய் எந்த வேலையை இருந்தா பாரு, எதா இருந்தா you do on the spot. எனக்கு அந்த விஷயம் எனக்கு அந்த சொன்ன ஒரு வேர்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நைட்டு 2 மணி போல கலிமா சொல்லிட்டு எனக்கு நெக்ஸ்ட் என்ன பண்றது இல்லை. ஸோ அப்போ நெக்ஸ்ட் வந்து அந்த ஃபைவ் திங்ஸ் அந்த இஸ்லாத்தை வந்து மேஜரா சொல்லிதான். ஃபர்ஸ்ட் வந்து கலிமா. ஸோ கலிமானா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கும்போது இறைவன் ஒருவன் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ப்ராஃபிட் முகமது சலாம் அவங்க வந்து இதோட சொல்றது லாஸ்ட் ஃபைனல் மெசேஜ் சொல்லி பார்த்தேன். ஸோ இதோட எனக்கு இன்னும் மெயினான இது விஷயம் பிடிச்சிருந்தது பார்த்தீங்கன்னா, இஸ்லாம் சொன்ன விஷயம்னா, நீங்க ஜீசஸ் நம்பலை அப்படின்னாக்கா நீங்க ஒரு முஸ்லீமே கிடையாது இருந்துச்சு. என்னடா அது அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். அப்படிங்கும்போது அவரும் ப்ராஃபிட் தான் இருந்துச்சு. அவர் சம்திங் வந்து ஒரு ப்ராஃபிட் ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்க வந்தாங்க போனாங்கன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து புரியாது. ஸோ அந்தந்த பீரியடுக்கு அவங்களுக்கு புரிய கேட்டு நம்ம வந்து அவங்களுக்கு வந்து சம் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு தமிழ்ல எப்படின்னு சொல்றது தெரியல, அவங்களுக்கு வந்து ஒரு சம் ஸ்பெஷல் குவாலிட்டி கொடுக்காங்க. இப்போ அந்த ஜீசஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்ணு தெரியாத கண்ணு தெரிய வைக்கிறது. ஸோ அவங்கள பேச வர்றாங்களா பேச வைக்கணும் சொல்லி சம் எத்திக்ஸ் கொடுத்தனால தான் அவங்களுக்கு வந்து அந்த ஐ மீன் ஒரு இல்லை இவர் நார்மல் மனுஷன் இல்லை, இவர் வந்து ஒரு ப்ராஃபிட் சொல்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அது அப்படி இருக்கும்போது ஜீசஸ் மட்டும் இல்லை, ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் ஆல்சோ அவங்க ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் ஆதாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு மனுஷனோட என்ன சொல்லுது தேவையில்லாம அவங்க பிறந்தவங்க, மனுஷனோட எந்த நீட் இல்லாம எல்லாம் அவங்க அப்படியே வந்தவங்க. ஸோ இதெல்லாம் படிக்கும்போது ஓகே நல்லா இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் நெக்ஸ்ட் ஒன்று படிக்கும்போது எனக்கு செகண்ட் திங் எனக்கு இஸ்லாம் பார்த்தீங்கன்னா தொழுகை இருந்துச்சு. தொழுகையின் போய் எனக்கு எப்படி தொழுகுன்னு சொல்லி தெரில. ஸோ நெக்ஸ்ட் சும்மா எப்படி how to pray to Islam சொல்லி பார்க்கும்போது எனக்கு 2 ரகாய் 3 ரகாய் 4 ரகாய்ன்னு சொல்லி ரெண்டுமே வந்துச்சு. ஸோ அதை பார்த்து தொழுகிறான்னு சொல்லிட்டு நானும் எடுத்து வச்சிருந்தேன். மூணாவது பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாமே ரொம்ப மேஜிக் இருந்துச்சு. எனக்கு வந்து ஃபாஸ்டிங் இருந்துச்சு. நாலு ஜகாத், ஃபிஃப்த் வந்து பார்த்தீங்கன்னா இது முடிஞ்சா ஆப்ஷனாக இருந்துச்சு, எனக்கு ஹஜ்ஜின்னு பிடிச்சி. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் களிமா சொல்லியாச்சு. ரெண்டாவது விஷயம் நம்ம பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து தொழுகைக்குள்ள வீடியோ ரெடி பண்ணியாச்சு. மூணாவது எப்படி நோன்பு வைக்கும் போதே நல்லா வெளிலையும் போக முடியாது, because corona time. எனக்கு என்ன பண்ண தெரியல. அப்போ அந்த வீடியோ நெக்ஸ்ட் உள்ள வீடியோஸ் வந்து ஜஸ்ட் நீங்க ஒரு வாட்டர் குடிச்சு கூட நீங்க வந்து நீங்க நோன்பு வைக்கணும். ஸோ அந்த டைம்ல நான் வந்து வாட்டர் குடிச்சா நோன்பு வச்சு அதுக்கு நான் இப்போ என்னால இருக்க முடியுமா எனக்கு I don't know. அந்த டைம்ல ஜஸ்ட் ஒரு வாட்டர் மட்டும் குடிச்சிட்டு மார்னிங் நைட் வரைக்கும் நான் இருந்தேன். ஸோ அதுக்கு அல்ல அந்த அந்த ஃபுல் பவர் எனக்கு கொடுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் தொழு அஞ்சு வேலையும் பண்ணணும். அப்போ வந்து அந்த ரெண்டாவது விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து பார்த்தாரு, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டார். நான் வந்து தொழுவை பண்றேன்னா மாட்டிக்குவேன். ஏன்னா நான் கரெக்டாக தொழுவு சிம்பு அதை நடுவு நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்லி இருந்தாங்க. ஸோ நான் தொழுவு செய்ய கரெக்டாக சஜ்ஜா வந்து ருக்கு போக போறேன். எங்க அப்பா வந்து நின்றுட்டு இருந்தாரு, உட்காந்துட்டாரு. அப்படியே உட்காந்து நீ என்ன பண்ற பாக்குறேன் இப்படி உட்காந்துட்டாரு. எனக்கு என்ன பண்ண தெரியல. சரி வந்துட்டாரு சைத்தான், நம்ம எதுவும் பண்ண முடியாது சரி அப்படியே மனசுல நினைச்சிட்டேன். இப்போ எப்படி சமாளிக்க தெரியல. ஏன்னா அவங்கள்ட்ட ஓப்பனாக சொன்னாக்க என்னோட ரிசர்ச் என்ன கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ அப்படின்னு சரி முடிச்ச உடனே எங்க அப்பா கேட்டாரு, என்ன பண்ற அப்படிங்கிற. இல்லப்பா அப்போ என்ன சொல்லும்போது டக்குன்னு என்ன யோகா மேட்டை தான் யூஸ் பண்ணேன். ஈஷாவுக்குள்ள வாங்கினா யோகா பண்ணிட்டு இருப்பேன். இல்ல நீ பண்ற முஸ்லீம்ல இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு அம்மா கூப்பிட்டு வச்சுட்டு இது இவன் இதை பண்றான், இவன் இதை செய்யறான், பார்த்தா யோகாங்கிற யோகான்னா நம்மளோட நிறைய பண்ணியிருக்கோம். ஏன் கை காலம் தூக்கிட்டு டான்ஸ் தான் ஆடுவான். இப்ப பார்த்தா என்னதோ ஒரு மாதிரி எல்லாம் முஸ்லீம் பண்ற இது சம்திங் ராங்கா இருக்குன்னு சொல்லி அப்ப எழுது எங்க வீட்டுல ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆனதான். ஸோ அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அங்கேருந்து ஸ்டார்ட் ஆனிச்சு எனக்கு இஸ்லாம். எனக்கு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்டிங் சின்னதாக ஈஸியாக தான் இருந்துச்சு. போக போக எனக்கு எப்படி அந்த ப்ராப்ளம் பெருசாக பார்த்தீங்கன்னா என்னால் குரான் அந்த அந்த ரிசர்ச் ஒன்று பார்க்க முடியல. ஏன்னா எங்கள் வீட்டில் இருந்து தூக்கி விட்டு சொன்னாங்க. நெக்ஸ்ட் ப்ராப்பராக படிக்க முடியல. சரி ஓகே, அதை ஓகேன்னு சொல்லிட்டு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நான் அந்த ப்ரேயர் பண்ணுறதும் ப்ளஸ் இந்த ஃபாஸ்டிங்ல இருக்கும் ப்ராப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் சாப்பாடு அங்கே அம்மா வந்து அப்புறம் ஊட்டி விடுவாங்க சாப்பாடு. இல்லை இல்லை எனக்கு வேணாம், எனக்கு மைண்டில் வர மாதிரி இருக்கு, மயக்கம் வர மாதிரி இருக்கு, நான் போய் தூங்கிடுவேன் அப்படி சொல்லும்போது எங்கள் வீட்டில் என்ன பண்ணிட்டாங்க, கொரோனா டைம் இவன் எனக்கு எதுவும் ஆயிடுச்சு, இவன் கொரோனா வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் போய் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. அங்கே பார்த்தா இங்கிட்ட கொரோனா பேஷண்ட், இங்கிட்ட கொரோனா பேஷண்ட். நான் வேற பொய் சொல்லியிருக்கேன், ஏன்னா மயக்கமாகுதுன்ட்டு. நம்ம வேற பொய் சொல்லிட்டு நோன்பு வைக்கிறேன்ட்டு இந்த ஒரு மனுஷன் அது பண்ணிட்டு அப்போ வந்து நெக்ஸ்ட் நம்ம மறுபடியும் மொபைல் எடுத்து வீடியோஸ் பார்ப்போம். அது எனக்கு யூடியூப்ல எனக்கு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அது எனக்கே ஒரு நான் எந்த டைம்ல எந்த சுச்சுவேஷனும் அது எனக்கே சும்மா இருக்கும். ஸோ அப்போ வந்து இந்த ப்ராப்ளம் கொடுத்தது காடு தான். ஸோ இந்த ப்ராப்ளத்தோட சொல்யூஷன் காடு தான் கொடுப்பா, you don't worry. But ஆனால் நீ அந்த அந்த ப்ராப்ளம் எப்படி நீ ஃபேஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணா கொஞ்சம் அந்த நேரத்தை பொறுமையா மட்டும் இரு, அதுக்கான solution God the will provide. அதுதான் இருந்துச்சு. சரி ஓகேன்ட்டு அந்த விஷயம் ரொம்ப பொறுமையா இருந்தேன். இப்போ டாக்டர் செக் பண்ணிட்டு ஏற்கனவே நிறைய பேர் படுத்திருக்காங்க, இவரும் படுக்க வைக்க முடியாது, எவ்வளோ லைட்டா கொரோனா மாதிரி தான் இருக்கு, அதனால நீங்க வீட்டில் போய் பார்த்துக்கோன்னு சொல்லி வீட்டில் அனுப்பிச்சுட்டாங்க. அப்போ ஆடா ரொம்ப சந்தோஷம்ட்டு அவரை அனுப்பிச்சுட்டாரு, வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ வந்து தலைக்கு வந்து தலைப்பாட முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி விட்டுட்டேன். ஸோ அப்புறம் 1 இயர் ஒரு கீழே அப்படியே வீட்டில் சமாளிச்சு முடிச்சுட்டா நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நான் வந்து இது செட் ஆகுன்ட்டு நெக்ஸ்ட் இயர் வந்து நான் கொஞ்சம் ஒர்க்கு போக ஆரம்பிச்சேன். ஏன்னா பிகாம் நான் வந்து 2020 முடிச்சிட்டேன். அப்புறம் காலேஜ் முடிச்சப்போ நான் ஒர்க்கு போகலான்ட்டு நான் போனேன். ஸோ ஒர்க் போகும்போது எனக்கு நைட் ஷிஃப்ட் போனால் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். Because night பார்த்தீங்கன்னா அப்போ 7 மணிக்கு தான் ஷிஃப்ட் ஆரம்பிக்கும். 7 மணி ஷிஃப்ட்னா நம்ம வந்து நோம்பு திறந்து போயிடலாம். நோம்பு வந்து காலைல வரும்போது சகர் சாப்பிட்டுட்டு ஃபஜர் தொழுத்து அந்த படுத்துடலாம்னு சொல்லி பிளான் போட்டு நைட் ஷிஃப்ட்ல வந்து ஒர்க் பண்ணி எப்போவுமே அதுவும் ப்ராப்பராக போயிட்டு இருந்துச்சு. எங்க அம்மா நடுவில் எழுப்புவாங்க, லொகருக்குலாம் தொழுதுட்டு நம்ம அப்போ கூட அது எப்படி நான் தொழுதேன் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் களிமா சொல்லும் போது கூட ஏதோ நான் யோகா பண்ற அப்படிலாம் பண்ணி கூட வீட்டில் ஃபன் பண்ண முடிஞ்சுச்சு. ரெண்டாவதுலாம் பார்த்தீங்கன்னா என்னால் கண்ணு திறந்தாலே எங்க அம்மா சாப்பாடு ஊட்டி விட்டுருவாங்க. இப்போ என்ன பண்ணுறது தெரியல, ஒன்று நோம்பு கட்டாயிடும், தொழுவ முடியாது. இப்போ என்ன பண்ண, சரி ஓகே பண்ணுவோன்ட்டு அப்போ மறுபடியும் அந்த ஈவினிங் நான் ஆஃபீஸ்ல போய் பார்க்கும்போது எனக்கு என்னன்னா அன்னைக்கு ஒரு வாட்டி கட் ஆயிடுச்சு. எனக்கு ஐ மீன் ரொம்ப நடுவில் கட் ஆயிடுச்சு. யூடியூப்ல பார்க்கும்போது எனக்கு அதெல்லாம் இருந்துச்சு, நீங்க என்னது படுத்துட்டே கூட தொழுவலாம், கண் அசை அதுவும் முடியலையா, அந்த தொழுவையோட அவங்க ப்ராசஸ் சொல்றாங்க, நின்றுட்டு தொழுவுங்க, முடியல உட்காந்து தொழுவுங்க, இல்லைன்னு படுத்துட்டு தொழுவுங்க. அதோட இம்பார்ட்டன்ஸ் சொல்றாங்க. Because இஸ்லாங்க பெரிய விஷயம் இல்லை, அவர் சொல்றதை ஃபாலோ பண்ணும் ப்ராப்பரா, அவ்வளவுதான் பெரிய விஷயம். ஸோ அதை நீங்க எப்படின்னா ஃபாலோ பண்ணி அதை முடிஞ்சாலும் ஃபிளெக்சிபிள் பண்ணிக்கோங்க. ஏன்னா because சொல்லி ஆனா நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி கான்செப்ட். ஸோ அப்படின்ட்டு நான் படுத்துக்கிட்டே தொழுதுட்டு ஸோ வீட்டில் அப்படியே சொல்லி நான் சாப்பிடாம கொள்ளாம அழுகாம நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. டில் அதுக்கப்புறம் நானும் எங்கள் வீட்டை சொல்லி தான் ஆகணும், ஒரு வழி இல்லை அப்படின்ட்டு நானும் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் இருந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். நான் இஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பட் அதுல என்ன ஒரு விஷயம், உங்களை நான் கண்டிப்பா பார்த்துக்குவேன். ஸோ அந்த அந்த ஒரு நான் விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன். ஆனா எனக்கு என்னோட விஷயம் பண்ணிடுறேன். எங்க வீட்டில் என்ன சொல்றேன், தொழுவு பண்ணு எல்லாம் பண்ணு, பட் நீங்க பழையபடி இந்த மாதிரி கோயிலுக்கும் போகணும் செய்யணும்னாங்க. Because நான் எப்படி இருந்தேன்னா, நான் சிவன் டெம்பிள் ஆக்சுவலி நான் போகும்போது நான் ஒரு ஐயரா இருந்தேன் சிவன் டெம்பிள் பெரிய கோயிலில். ஸோ இருக்கும்போது அப்போ நான் ருத்ராட்சம் பெருசாக போட்டுக்கிட்டு மாலை போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னா, ஸோ ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சேன். ஸோ அதுக்கு ரொம்ப அவங்களுக்கு பேனிக் ஆயிடுச்சு. இல்லை போட்டுக்கிட்டே தான் ஆகணும்னு சொல்லும்போது எனக்கு இதை போட்டுக்கிட்டும் எனக்கு பள்ளியாசை போக ரொம்ப பயம். ஏன்னா பள்ளியாசை பத்தி எல்லாம் தாடி வச்சிருப்பாங்க, இதை போட்டுக்கிட்டு எப்படி போடுவோம்? இப்ப நார்மலா 90 வச்சுன்னா அழைச்சிட்டு போயிடலாம். இதை வச்சுட்டு என்ன பண்றது தெரியாம நான் வந்து நெட் காலர் பட்டன்லாம் போட்டுக்கிட்டு இதுவுமே வெளில கூட தெரியக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப பயந்து பயந்து போவேன். இது பண்ணா ஒது எடுக்கும்போது கண்டிப்பா நெக்கு கிட்ட நம்ம கண்டிப்பா அது நம்ம வந்து கிளீன் பண்ணணும். அப்போ இருக்கும்போது ஒரு வாட்டி மாட்டிக்கிட்டாரு, என்ன அப்படின்னாரு, சும்மா பாய் ஃபன் பாய் அப்படின்னு சொன்னது. இந்த காலத்துல பசங்களாம் அப்படி இங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் மாட்டியிருக்காங்க. அப்ப நிறைய பேர் போது நான் ஸ்டார்டிங் வந்து ஒரு போது எப்படின்னாக்கா எல்லாமே எக்ஸாம்பிளுக்கு நான் இன்னும் பழைய எப்படி ரொம்ப மாட்டேன் அப்படின்னாக்கா மகரிப் தொழுவாங்க. ஸோ மகரிப் முன் சொன்னது கிடையாது, எனக்கு தெரியாது. ஸோ எல்லாமே தொழுக்கு முன் சொன்னதை தொழுதா ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். நான் என்ன பண்ணிட்டேன், அந்த ஃபார்மாலிட்டிஸ் தெரியாம நான் போய் முன் சொன்ன தொழுதுட்டேன். என்னப்பா தொழுகுற அப்படின்னாரு. ஸோ இன்னொருத்த பக்கத்துல இருந்து பாய் பாய் நான் புது முஸ்லீமா எனக்கு தெரியாது எனக்கு வந்து இன்னொருத்தன் தம்பி டக்குன்னு என்ன பண்ற மஸ்ஜிதுக்கு ரெண்டு ரகாய் தொழுதுன்னு சொல்லிடு, இப்போ இதை பண்ண முடியாதுன்னு சொல்லி அப்படி அந்தந்த டயத்துல எனக்கு வந்து பண்ணுச்சு. ஸோ இதை எனக்கு வந்து அப்புறம் நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு சகரை சாப்பிட்றதுக்கும் எல்லாத்துக்கும் வந்து எனக்கு வந்து டைம் கிடைக்கல. ஸோ ஒரு ஒரு டைம்லேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன சொல்லுது அதான் வந்து ஏற்படுத்து. ஸோ இதுக்கப்புறம் முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். வீட்டில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு இவன் ஒரு மாதிரி பண்ணிட்டு ஒரு முஸ்லீம் ஆளை கூப்பிட்டு வச்சு பேசினாங்க. ஒரு முஸ்லீம் எனக்கு தெரிஞ்ச அவர் கூப்பிட்டு வச்சு நீங்க பேசுங்க என்னதான் நடக்குது பார்ப்போம் அவர்கிட்ட நான் சொன்னேன், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, நான் நிறைய விஷயம் கத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி ஃபுல்லா வந்துட்டு சொன்னேன். அவர் சொன்னா என்ன பண்ணிட்டாரு, ஓகே எல்லாமே முடிஞ்சிச்சு, ஓகே நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன், நீ தொழுவு எல்லாமே பண்ணும்போது எங்க வீட்டுல ஃபேமிலி எல்லாமே உட்காந்துருக்காங்க. ஓகே, ஏன்னா because அந்த இடத்துல நான் இருக்கிறதா இல்லையா, இஸ்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த டெபிட் வந்துச்சு. வீட்டை வந்து எனக்கு நீ இஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம் செய்யலாம்னு போது அப்போ கடைசியா ஒரு விஷயம் சொன்னார், உனக்கு வந்து வந்திருக்கிறது உனக்கு இஸ்லாம் வந்தது கிடையாது, உனக்கு காடு கொடுத்தது கிடையாது, உனக்கு வந்து பேய் தான் வந்திருக்கு, உன் ஃப்ரெண்டு இறந்து போனா அவன் தான் பேய் வந்திருக்குனாரு. நான் சொன்னேன், ஏன்னா because இவர் வந்து அந்த மாதிரி இவர் வந்து நல்லபடியா தொழுவாரு, ஹரமான விஷயம் பார்த்தாக்க இவர் வந்து திடீர் அந்த தர்கா சைடு இல்லைன்னு நினைச்சுதான் இவரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பேச வச்சேன். இவர் பார்த்தா எல்லாமே இருக்குப்பா, because வந்து அவரோட ஒரு ஃபேமிலி ஸ்டோரி சொன்னார், எங்க அம்மாவுக்கு பேய் பிடிச்சிச்சு அண்ணா உனக்கு அப்படி இருக்கு, நான் நீ எந்த மஸ்ஜித் போனாலும் நான் கூப்பிட்டு வச்சு எங்க வீட்டுக்கு வந்து சொல்லிடுவாங்க, நான் எங்க போய் போனாலும் இவர் வந்து ஏதாச்சும் அவங்க ஆளுங்க வச்சு சொல்லிடுவாங்க, உங்க பையன் பேய் பிடிச்சிச்சுல வந்து எதை பண்ணிட்டு இருக்காருங்க, அதனால உனக்கு இஸ்லாம் தர உனக்கு ஆர்வ கூட வந்துருக்கு போனாரு. இதுக்கப்புறம் செட் ஆகும்னு சொல்லிட்டு அப்புறம் நான் சென்னைக்கு இதுக்கு சரி எஜுகேஷன் முடிச்சதுக்கப்புறம் நான் இது செட் ஆகிட்டு நான் சென்னைக்கு ஒர்க்குக்காக வந்தேன். ஸோ சென்னைக்கு நான் ஒர்க்குக்காக வந்ததுக்கப்புறம் என்னால் வந்து ப்ராப்பராக வந்து துழுவ முடியல, செய்ய முடியல, பட் ஒர்க்கும் தெரியாது. இங்கே ஃப்ரெஷ்ஷர் because நான் நைட் ஷிஃப்ட் எல்லாமே டோட்டல் டிஃப்ரெண்ட். நான் ஹெச்ஆர் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் சைடில் தான் இருந்திருக்கேன். இந்தியன் சைடில் எனக்கு எல்லாமே எதுவுமே தெரியாதனால எனக்கு ஜாபும் இல்லை, ஃபினான்ஷியல் எல்லாத்துலையும் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனேன். ஆனால் அல்கமரா எனக்கு வந்து ஒரு ஒரு பாயிண்ட் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் கொடுத்து எனக்கு வந்து முகப்பேர நான் போன வருஷம் நினைக்கிறேன், அங்கே வந்து நோன்பு வச்சு நிறைய சொல்லுது ஒரு விஷயம் எனக்கு கொடுக்க ஆரம்பிச்சாரு. ஆனா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அகைன் வீட்டில் வந்து எப்படின்னாக்க எங்க அம்மாவே ஒரு நான் இந்த என்ன வந்து ஒரு வைரஸ் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 days 20 days வந்து ஸ்டார்டிங் நோம்பு நாளைக்கு முடியல. ஸோ எங்க அம்மா ஸ்டார்டிங்ல எங்க ஊட்டி விட்டுங்க சாப்பாடு, நீங்க சாப்பிட்டு தான் அப்படின்னு நான் எங்க பிளாக்மெயில் பண்ணாங்க. நீ இது மாதிரி தொழுத ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணா கழுத்து அது செத்து சொல்லி நைஃப் எடுத்து அவங்க நெக்கில் வச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப ஒரு பேனிக் ஆச்சு. அப்படி இருந்த அம்மா எங்க அம்மா வந்து என்ன பண்ணாங்க, இப்போ அந்த உடம்புலாம் கொஞ்சம் சரியாயிட்டு ரிகவர் இருக்கும்போது எங்க அம்மா ஒரு விஷயம் சொல்றாங்க, நிறைய டிஷ்ஷஸ் பழம் இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு எங்க அப்பா போயிட்டாங்க. நைட்டு எங்க அம்மா ரெண்டு வீடு இருக்கு. ஸோ உங்க இன்னொரு வீட்டை நான் இருக்கேன். எங்க அம்மா கொடுத்துட்டு, நீ காலைல சாப்பிட மாட்டேன்னு தெரியும், நீ உனக்கு ஓரளவுக்கு உடம்பு வெல்த் ஆயிடுச்சு, என்ன பண்ற, நோன்பு வைக்க போறேன்னு தெரியும், சும்மா வைக்காத கஷ்டம், இந்த சாப்பாடு சாப்பிடு, இந்த நோன்பு வச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறாங்க. எனக்கு அந்த கண்ணில் தண்ணி ஊச்சு. ஆனா கூட எதனாலமா நான் இந்த விஷயம் அந்த விஷயத்த ரொம்ப உறுதியா இருந்தேன், அதான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதான் கேட்டேன், ஸ்டார்டிங்ல நீ இப்படி இந்த நைஃப் வச்சு நான் அறுத்துக்குவேன்னு சொல்லும் போது இப்போ அந்த டில் அந்த இந்த மிடில் உள்ள இதுக்கு என்ன ஆகும்போது நான் நிறைய முஸ்லீம்ஸை பேச ஆரம்பிச்சேன். நான் நிறைய விஷயம் உன்ட்ட பார்க்க ஆரம்பிச்சு, என் பையன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கானே, பேயா இருந்தா கொஞ்சத்தை ஓடி, ஏன்னா நீ கோயிலுக்கும் வர, கோயிலுக்கு வந்தாலும் போற, பள்ளிவாசல் எல்லாத்துலயும் போற, அப்படி பார்க்கும்போது பேய்லாம் இல்லை, இந்த தீவிர விஷயத்த நீ இல்ல, எனக்கு கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் ஆனால் ஏதோ விஷயம் பண்ணிட்டு இருக்க, எனக்கு வந்து புரிய மாட்டேங்குது, எனக்கு வந்து ஒரு கைடன்ஸ் கொடுன்னு சொல்லி வீட்டுல இருந்து கேட்டாங்க. ஸோ அப்போ வந்து நான் அப்பப்போ விஷயம் சொல்லி புரிய வச்சனாலதான் ஸ்டில் ஸ்டார்டிங் டில் டேட் இந்த வரைக்கும் எவ்வளோ நிறைய ப்ராப்ளம்ஸ் என்னால் சொல்ல முடியாது, டைம் பத்தல. ஸோ நான் நிறைய விஷயம் வந்து நான் சொன்னேன், நான் ஸ்டார்டிங்ல இப்போ வரைக்கும் நல்லா சொன்ன ஒரே விஷயம் தான், எந்த இஷ்யூ வந்தாலும் நான் ரொம்ப வந்து சப்போர்ட், ஐ மீன் நான் ரொம்ப பொறுமையா இருந்தேன். பொறுமையா இருந்தனால அந்த ப்ராப்ளம் தான் அல்லாஹ் கொடுத்து வச்சு அதோட சொல்யூஷன் கொடுத்து வச்சு பண்ண வச்சேன். பட் ஆனால் ரொம்ப இப்போ ஒரு ப்ராப்ளம் தான் இமீடியட்டா அந்த ப்ராப்ளம் க்ளோஸ் ஆகும்னு நினைச்சிருந்தேன். ஆனால் இமீடியட்டா க்ளோஸ் ஆகாம ஒரு டைம் சம்டைம்ஸ் கொஞ்சம் எடுத்துச்சு, 5 வருஷம் கிட்ட எடுத்ததுனால எனக்கு வந்து நிறைய ஒரு பெனிஃபிட்டும் நிறைய கிடைச்சிச்சு. இன்னும் சொல்ல போல ஒரு லைஃப்ல இருந்து எனக்கு அந்த டைம்ல நம்ம உணரும் போது தான் தெரியும். ஏன்னா நான் மட்டும் தான் தனியா வந்து வீட்டை இஸ்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு வந்து அம்மாவும் வந்து இந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணும்போது, நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும்போது அதோட என்ன சொல் அதோட பெனிஃபிட், அதோட நமக்கு சந்தோஷம் பார்த்தீங்கன்னா அளவே இல்லை நமக்கு சொல்றதுக்கு. ஸோ இந்த வருஷம் அப்படி நான் ரம்ஜான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ டில் டேட் எல்லாரும் துவா செய்யுங்க, என்னோட ஃபேமிலியும் இன்ஷால்லா நெக்ஸ்ட் இஸ்லாத்தை வரணுன்ட்டு. Okay, so I not well, so next time நான் ப்ராப்பராக நான் பேசுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.